நான் வந்து ஒரு 2018லேருந்து இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேருக்கு இந்த வியாதி அது இதுன்னு வந்து எல்லாரோட கூட இருக்கிறவங்களுக்கு எல்லாம் பார்க்க போய் ஏன் அப்படின்னா என்ன பிரச்சனைன்னு பார்க்க போனப்போ சாப்பிட்ற சாப்பாடு தான் பிரச்சனை. அதுவும் பெரும்பான்மையாக வந்து அரிசி தான் நம்ம எல்லா உணவாக எடுத்து கொடுக்குறோம். அதை வந்து எவ்வளோ மருந்து கொட்டுறாங்கன்றதை நம்ம நேரடியாக பார்த்தோம். ஏன்னா எங்கள் அப்பா காலத்தில் விவசாயம் பண்ணுறதெல்லாம் எங்கள் அப்பா பண்ணுறதெல்லாம் நம்ம நேரடியாக பார்த்து அது ரொம்ப எவ்வளோ தூரம் பாதிக்குதுன்றதையும் நம்ம வெளியில் வர்றதால் வெளி உலகத்துக்கு வர்றதால நிறைய பார்க்க வேண்டியதாக இருந்தது. அதனால் சரி இயற்கையாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு 2018க்கு அப்புறமா மாறி நான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு ஒரு 10 ஏக்கர் நுகும்பல் வில்லேஜ் செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குது. அது இல்லாமல் பக்கத்தில் வள்ளிபுரம் திருக்கழுக்குன்றம் பக்கத்தில் அங்கே ஒரு 2.5 ஏக்கர் இருக்குது எங்கள் சாரோடது. இது எல்லாத்தையும் நாங்கள் வந்து இயற்கை விவசாயமாக பண்ணிட்டுருக்கோம். மேஜராக அரிசி பண்ணுறோம். நம்மக்கிட்ட கருப்பு கவுனி, தூயமல்லி, சிவன் சம்பா, சீரக சம்பா. அதோடு என்ன ஆச்சுன்னா நான் நேரடியாக வந்து சென்னையில் டூ வீலரில் கொண்டு வந்து அரிசியை கொடுத்துட்டு இருந்தேன் எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு. அவங்க என்ன ஆச்சுன்னா நீங்கள் மற்ற பொருள்லாம் கூட கொஞ்சம் கொடுத்தா நல்லாயிருக்கும், அது உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட வாங்கினீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்க. சரி, அதனால் அந்த பொருட்களையும் நம்ம வந்து என்னோடய குழுக்களை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி விவசாய நண்பர்களை இயற்கை விவசாயத்துக்கு மாற்றி அவங்க மூலமாக இருந்து நிறைய பொருளை வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இப்போ அது மாதிரி கொடுத்துட்டு வரும்போது மற்ற அடிஷ்னலாக என்ன எல்லாமே வந்து ரெகுலராக கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. அதனால் இயல் உணவுன்னு சொல்லி அந்த பேர்லேயே இப்போ வந்து நான் சென்னை முழுவதும் டோர் டெலிவரியே பண்ணிகிட்ருக்கோம். சென்னையில் யார் கேட்டாலும் அவங்களுக்கு பண்ணலாம். அரிசியை நாங்கள் வந்து நேரடியாக இயற்கை விவசாயிகிட்டேருந்து வாங்கி கொடுக்குறதால மற்றவங்களுக்கும் எங்களுக்கும் வித்தியாசம் நிறையாவே பார்க்கலாம். ஏன்னா நேரடி விற்பனை பண்ணிகிட்டு இருக்கோம் நாங்கள் விவசாயிகிட்டே இருந்து. அதனால் எங்ககிட்ட இருக்க அரிசி தூய்மையாகவும் இருக்கும். இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்னென்னா நம்ம கால்கானின்னு ஒரு குரூப்பு இப்போ ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அது ப்ராசஸில் இருந்துகிட்டு இருக்குது. சுத்தமாக எந்த விதமான இடுபொருளையும் வந்து வெளியிலிருந்து வாங்காமல் தற்சார்பு வாழ்க்கையோடு சேர்ந்த பல்லுயிர் பெருக்கத்துக்கு தேவையான எல்லா விதமான நலனையும் கருத்தில் கொண்டு சுத்தமாக எந்த விதமான, அதாவது உயிர் உரங்கள் கூட பயன்படுத்தக்கூடாத அளவுக்கு நாங்கள் வந்து கண்டிஷன்ஸ்லாம் வச்சு ஒரு கால்காலின்னு ஒரு குரூப்பை வந்து தமிழகம் முழுவதும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம்.
சார், என் பேர் பாலமுருகன். நான் வந்து ஒரு organic products and homemade products பண்ணிகிட்ருக்கேன். பேர் வந்து ஆயா ப்ராடக்ட்ஸ்ன்ற நேமில் பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட வந்து கோகோனட் ஆயில் சோப்பு இருக்குங்க. கோகோனட் ஆயில் சோப்பு, அதில் நிறைய ஃப்ளேவர்ஸ் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து இயற்கை முறையில் விளைய வச்ச மிளகாத்தூள், மல்லித்தூள், கொத்தமல்லித்தூள் இருக்குது. அப்புறம் சத்து மாவு இருக்குது. அப்புறம் நாட்டு சர்க்கரை இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து கடல் உப்பு, அது வந்து ப்ளீச்சிங் பண்ணாமல் அயோடின் கலக்காத உப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பல்பொடி இருக்குது. தலைவலி மருந்து தைலம் இருக்குங்க. அப்புறம் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய், கடலெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய் எல்லாம் இருக்குங்க. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வந்து நேச்சுரல் நாப்கின்ஸ் இருக்குது, பல்பொடி இருக்குது, இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் இருக்குது. எல்லாமே வந்து உடம்புக்கு கெடுதல் பண்ணாத பொருள், கெமிக்கல் இல்லாதது, எந்த சைடு எஃபெக்ட்ஸும் வராது.
வணக்கம். இன்றைக்கி நடக்கிற இந்த உழவர்கள் சந்தையில் வந்து நாங்கள் மரபு சுவை அப்படின்ட்டு ஒரு ப்ராடக்டோடு வந்திருக்கோம். என் பேர் பிரவீன்குமார். இந்த ப்ராடக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தின தின்பண்டங்களை வந்து திருப்பி மீட்டெடுக்கிற ஒரு முயற்சி தான். எங்களோட நோக்கம் என்னென்னா, இன்றைக்கி இருக்கிற உணவு பழக்கம், ஆரோக்கியம் இல்லாத உணவு பழக்கத்தை வந்து மாற்றுறதும், இளைஞர்களும் குழந்தைகளும் வந்து ஆரோக்கியமான உணவு பழக்கத்துக்கு மாறணுன்றது தான் எங்களோட நோக்கம். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா, நம்மளோட மரபில் இருக்கிற அரிசி மற்றும் வந்து தின்பண்டங்களை வந்து மறுபடியும் மறு உருவாக்கம் பண்ணி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்ருக்கோம். ஸோ மக்களாகிய நீங்கள் வந்து எல்லோரும் ஆதரவு கொடுக்கணும். இயற்கை மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். அதனால் இயற்கைக்கே ஆதரவு கொடுங்க. கடந்த காலங்களில் வந்து நம்ம செயற்கையான பொருட்களையும் செயற்கையான வாழ்க்கை முறையை வாழ்ந்ததுனால உண்டான பின்விளைவுகள் எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி குழந்தைங்கள்லாம் எல்லாருமே வந்து உடல் நலக்குறைவால் வந்து அவதிப்படுறாங்க. ரொம்ப சீக்கிரமே வந்து இளைஞர்கள் வந்து உடல்நலம் ஆரோக்கியத்துக்கு வந்து கேடு உண்டாகிடுது. ஸோ இதெல்லாம் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கை முறையும் நம்ம சாப்பிட்ற உணவு முறையும் தான் காரணம். அதனால் ஆரோக்கியமான உணவை எடுத்துகிட்டு வரணுன்றது தான் இதோட நோக்கம். இதில் இந்த மரபு சுவை வந்து எங்ககிட்ட பார்த்தீங்க அப்படின்னா, காரமில் வந்து ஒரு எடுத்துக்காட்டுக்கு வந்து மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சர் இருக்குது, கருப்பு உளுந்து தட்டை இருக்குது, முந்திரிப்பால் முறுக்கு இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு எடுத்துக்காட்டாக லட்டுவில் வந்து கருப்பு கவுனி லட்டு இருக்குது, மாப்பிள்ளை சம்பா லட்டு இருக்குது, அப்புறம் கோகோ லட்டு இருக்குது, குழந்தைகள் விரும்புகிற மாதிரி கிரவுண்ட்நட் லட்டு இருக்குது. அப்புறம் வந்து எங்களோட ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கமர்கட்டு. இந்த கமர்கட்டு வந்து போன தலைமுறையோட வந்து ஒரு ஐடென்டிட்டினே சொல்லலாம். எல்லாரும் விரும்புகிற, பெரியவங்கலேருந்து சிறியவர்கள் வரைக்கும் எல்லாருமே விரும்புகிற ஒரு தின்பண்டம் இது வந்து ஒரு இனிப்பு. இதை வந்து நாங்கள் இப்போது திருப்பியும் மறு உருவாக்கம் பண்ணி எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு இது பண்ணியிருக்கோம். இது வந்து எல்லாருக்குமே பிடிக்கக்கூடிய ஒரு உணவு. அது இல்லாமல் எங்ககிட்ட கஞ்சி மிக்ஸ் இருக்குது. நவா கஞ்சி மிக்ஸுன்னு 9 வகையான அரிசியில் பண்ண கஞ்சி மிக்ஸ் இருக்குது. புட்டு மாவு இருக்குது. முளைக்கட்டின ராகி மாவு இருக்குது. இந்த மாதிரியான எல்லா உணவுக்கு, அதாவது உடலுக்கு தேவையான தீங்கு செய்யாத அத்தனை பொருட்களும் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் எல்லாரும் வாங்கி பயனடைங்க, ஆரோக்கியத்தை பேணி காப்பாற்றுங்க. அதுதான் வந்து நம்ம விவசாயிங்களுக்கும் பண்ணுற நன்றி கடன், நம்மளோட குடும்பத்துக்கும் பண்ணுற ஆரோக்கியத்துக்கான ஒரு முதல் படி. ஸோ இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற மக்கள் டிவிக்கு எங்களோட நன்றியும் வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம்.
வணக்கம் சார். நான் தருமபுரி மாவட்டம் அரூர்லேருந்து வரேன். என் பேர் ராஜேஸ்வரி. நாங்கள் ராஜி ஹெர்பல்ஸ் அப்படின்ற கம்பெனி வச்சுருக்கோம். இதில் எல்லாமே பயோ என்சைமில் ரெடி பண்ண சோப் வெரைட்டிஸ் நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கோம். பயோ என்சைம் சோப் யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்கு முழு ஆரோக்கியம் கிடைக்கும். எத்தனை வெரைட்டிஸ் இருக்குன்னா ஒரு 25 வகையான வெரைட்டிஸ் இருக்குது எங்ககிட்ட. குப்பை மேனி, ஆவாரம்பூ, திருநீற்று பச்சிலை, இந்த மாதிரியான 25 வகையான சோப்பு வகைகள் இருக்குது. அது இல்லாமல் வெள்ளை குங்குளிய க்ரீம் இருக்குது, மூலிகை பற்பொடி இருக்குது, ஷேக்காய் பொடி, பயோ என்சைம் இருக்குது. Floor cleaner, toilet cleaner, multi பர்பஸாக அந்த க்ளீனரை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பயோ என்சைம் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜன் லெவலை வந்து அப்படியே தக்க வச்சுக்கும். அந்த ஃப்ளோர் பயோ என்சைம் பயன்படுத்தி ஃப்ளோர் க்ளீன் பண்ணும் பொழுது, சோப்பு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு ஸ்கின் பிரச்சனை, எந்த ஸ்கின் பிரச்சனை எதுவும் வராமல் பாதுகாக்கும். ஆவாரம்பு சோப்பு வந்து லேடிஸு ஜென்ஸு ரெண்டு பேருமே யூஸ் பண்ணலாம். இதுவும் முழுமையான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அடுத்து திருநீற்று பச்சிலைன்ற சோப்பு இருக்குது. இதுவும் ஸ்கின் சம்மந்தமான பிரச்சனை எல்லாத்தையுமே சரி செய்யும். அப்புறம் நாங்கள் புற்றுமண்லேயும் சோப்பு செஞ்சுருக்கோம். அதுவும் தோல் சம்மந்தப்பட்ட அத்தனை பிரச்சனையும் சரி செஞ்சிரும். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயிலையும் சோப்பு ரெடி பண்ணியிருக்கோம். அம்மான் பச்சரிசி சோப்பு நாங்கள் எல்லாமே இதை வந்து பயோ என்சைமாக ரெடி பண்ணி அதுலேருந்து சோப்பு தயார் செய்கிறோம். அடுத்து எலுமிச்சம்பழ சோப்பு, பப்பாயா, இது எல்லாமே பயோ என்சைம் ரெடி பண்ணி செய்கிறோம். பப்பாயா சோப்பு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு முக பளபளப்பு, ஸ்கின் பிரச்சனை இந்த மாதிரி எதுவும் வராமல் பாதுகாக்கும். அடுத்து மூலிகை பற்பொடி இருக்குது. இது பல்வலி, பல் சொத்தை இந்த மாதிரியான பிரச்சனைக்கு நிரந்தரமாக சரி செய்யும். அதில் என்னென்ன அக்ரஹாரம், நாயுரி வேர் இந்த மாதிரியான அரிய வகை மூலிகையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கோம். இது வெள்ளை குங்கிலியம் க்ரீம். இது வந்து கண் கருவளையம், மங்கு, நெக்கில் இருக்கிற black marks, skin problem, pimples இது எல்லாத்தையுமே இது சரி செய்யும். இது ஷேக்காய் பொடி. இதில் ஆவாரம்பூ, ரோஸ் பெட்டல்ஸ், வெட்டிவேர் இந்த மாதிரியான இன்னும் மூலிகையெல்லாம் சேர்த்து ஷேக்காய் பொடியாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். பயோ என்சைம் அப்படிங்கிறது வந்து ஒரு உயிர் நொதிங்க சார். இதில் வந்து குட் பாக்டீரியாஸ் இருக்கும். இதை எப்படி தயார் செய்கிறதுன்னா ஆரஞ்சு பீல், நாட்டு சக்கரை, தண்ணி 10:3:1ங்கிற ரேஷியோவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஆஃப்டர் 90 டேஸ் 90 நாளுக்கு அப்புறம் இது நமக்கு வந்து பயோ என்சைமாக கிடைக்குங்க சார். இதே மாதிரி தான் குப்பை மேனி பயோ என்சைம், ஆவாரம்பூ பயோ என்சைம் ஒவ்வொன்றும் ரெடி ஒரு 90 நாள் ஆனதுக்கப்புறம் நமக்கு பயோ என்சைமாக கிடைக்கும். இந்த பயோ என்சைம்னால என்ன பயன் அப்படின்னா, இதில் வந்து குட் பாக்டீரியாஸ் இருக்கிறதுனால நமக்கு வந்து உடல் ஆரோக்கியம், காற்றில் இருக்கிற மாசுவெல்லாம் சுத்தம் செய்யும்.
என் பேர் சத்யா, சத்யாஸ் கிச்சன். நாங்கள் வந்து மூலிகையும் தொக்கும் செஞ்சிட்ருக்கிறோம். ஒரு 14 வகையான மூலிகை தொக்கு செய்கிறோம். ஒரு 6 வகையான ஊறுகாய் செய்கிறோம். அதிலே வந்து பொடிகளும் செய்கிறோம், சத்து மாவு செய்கிறோம். மசாலா பொருட்களும் வந்து கொத்தமல்லி தூள், மிளகாத்தூள், சாம்பார் பொடி, குழம்பு மிளகாய்த்தூள், இந்த மாதிரி வந்து எல்லாமே வந்து ஆர்கானிக் முறையில் மருந்து இல்லாமல் தயாரிக்கிற பொருட்களை வாங்கி நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். தொக்குக்கு கூட வந்து நாங்கள் வந்து மிளகு தான் போடுறோம், மிளகாத்தூள் போடாமல் மிளகுத்தூள் போட்டு தான் நாங்கள் காரத்துக்கு வந்து சேர்த்து மிளகு, சீரகம், சோம்பு, இந்த மாதிரி உப்பு கூட வந்து ஆர்கானிக் உப்பு வறுத்து அதில் குப்பைமேனி இலை, கோவக்காய், கோவை இலை, முருங்கை இலை இதெல்லாம் போட்டு வறுத்து தான் நாங்கள் உப்பு கூட போட்டுட்ருக்கோம். எல்லாமே ஒவ்வொன்றும் பியூர் ஆர்கானிக் முறையில் தான் தொக்கு செஞ்சிட்ருக்கிறோம். பிரண்டை தொக்கு செய்கிறோம். பிரண்டை தொக்கு வந்து நல்ல பசியை தூண்டும், நல்ல ஜீரணம் நல்லா தூண்டி விட்டு நல்ல பசியை தூண்டும். பிரண்டை தொக்கு செய்கிறோம். அடுத்தது மணத்தக்காளி. மணத்தக்காளி வந்து வயிற்று புண்ணு ஆற்றும், அதனால மணத்தக்காளி வத்தல்ல தொக்கு செஞ்சிட்ருக்கிறோம். அடுத்தது முடக்கத்தான் கீரை. முடக்கத்தான் கீரை வந்து மூட்டு வலி, கை கால் வலி, ஜாயிண்ட் பெயின் எல்லாம் வந்து முடக்கத்தான் கீரை தொக்கில் வந்து செய்கிறோம். அந்த ஜாயிண்ட் பெயினுக்கெல்லாம் கேட்கும். அடுத்தது வந்து வல்லாரைக்கீரை நல்ல ஞாபக சக்தி கொண்டு வரும், வல்லாரை தொக்கு செஞ்சிட்ருக்கிறோம். அடுத்தது ஆவாரம் பூ. ஆவாரம் பூ வந்து சுகர் பேஷண்ட்டுங்க வந்து கண்டிப்பாக வந்து சுகர் ப்ராப்ளம் வந்து 100% ஆவாரம் பூவில் வந்து சுகர் கண்ட்ரோல் ஆகும். அடுத்தது வந்து புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரை வந்து பிளட் சர்க்குலேஷனும் நல்லா இருக்கும். அடுத்தது வந்து மூக்கிரட்டை கீரைன்றது கிட்னி ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பிபி ப்ரெஷர் இருக்கிறவங்க வந்து மூக்கிரட்டை கீரைன்றது ஒரு மிக மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு கீரை. அடுத்தது வந்து காட்டு நெல்லிக்காய் செய்கிறோம். பாகக்காய் இது சுகர் ப்ராப்ளத்துக்கு பாகக்காய் செஞ்சிட்ருக்கிறோம். முடவாட்டங்கால் ஜாயிண்ட் பெயினுக்கும் கேட்கும், பிளட்டு சர்க்குலேஷன், நரம்பு சத்து, இது எல்லாத்துக்குமே ஒரே ஒரு தொக்கு முடவாட்டங்காலில் செஞ்சிட்ருக்கிறோம். தூதுவளை, நெஞ்சு சளி இந்த மாதிரி செஞ்சுருக்கிறோம். விளாம்பழத்தில் ஜாம் செய்கிறோம். விளாம்பழம் வந்து சில பேர் வந்து தூக்கி போட்டுடுவாங்க பாதி சாப்பிட்டுட்டு. நாங்கள் வந்து ஜாமாக செஞ்சு ஒரு கொஞ்சம் கூட வந்து எடுத்து எரியாத அளவுக்கு நாங்கள் வந்து ஜாம் மாதிரி செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். அந்த மாதிரி ஒவ்வொன்றும் முள் கத்திரிக்காய், கண்டங்கத்திரிக்கான்னு சொல்லி அதில் வந்து நல்ல பசி துண்டும் ஜீரணமாகும், நல்ல பிளட்டு சர்க்குலேஷன் நல்லா ரொட்டேட் ஆகும். அந்த முள் கத்திரிக்காய், கண்டங்கத்திரிக்கான்னு அதில் தொக்கு செஞ்சிட்ருக்குறோம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மூலிகை மருத்துவ குணம் வாய்ந்த தொக்குங்க தான் நாங்கள் எடுத்து செஞ்சிட்ருக்கோங்க.
என் பேர் சந்தோஷ்குமாரி. என் கம்பெனி பேர் முகில் ட்ரேடர்ஸ். எங்கள் கம்பெனி பேருங்க. நாங்கள் அயப்பாக்கத்தில் ஸ்டோர் வச்சுருக்கோம், ஆன்லைன் ஸ்டோர். நாங்கள் கடந்த ஒரு 3 வருஷமாக பார்த்திங்கன்னா இயற்கை சார்ந்த நல்ல உறவுகளை பல பேருக்கு கொடுக்கறதுக்காக ஒரு முன்னெடுப்பு எடுத்திருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராடக்ட்ஸ், ஒரு சில ப்ராடக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் ஸ்டால் போட்டிருக்கோம். மேனகா மேடமுடைய Maanvasanai டீமில் இயற்கை சார்ந்த நிறைய பேர் ஆர்வலர்கள் வந்து எங்களை தொடர்பு கொண்டு நிறைய சப்போர்ட் பண்ணணும், அவங்களுக்கு ரீச் பண்ணணுன்றதுக்காக இந்த ஸ்டாலை போட்டிருக்கோம். எங்களது பார்த்திங்கன்னா ஹெர்பலில் பார்த்திங்கன்னா நிறைய வேல்யூ ஆடட் பண்ணுறோங்க. அதில் பார்த்திங்கன்னா வல்லாரை, முடக்கத்தான், தூதுவளை, பிரண்டை, இதில் அப்பள வகைகள், அதே மாதிரி சூப் வகைகள், அதே மாதிரி தோசை மிக்ஸ் பண்ணுறோங்க. பிரண்டை, வல்லாரை, தூதுவளை, முடக்கத்தான், வாதநாராயணன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஐட்டம் வந்து தோசை மிக்ஸாக பண்ணித்தரோம். வேலைக்கு போகிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எல்லாருக்கும் கீரை கிடைக்காது, என்னென்னவோ ரீசன்ஸ் இருக்கலாம். இது ஈஸி டு குக்கு. அப்படியே இந்த பவுடரை கொஞ்சம் ஒரு தண்ணியில் கலந்துட்டு ஒரு 1.5 கிலோ மாவுக்கு இந்த பவுடர் போதுமானதாக இருக்கும். ஒரு குடும்பத்துக்கு போதும் ஒரு வேலைக்கு. இந்த தோசையை வார்த்து கொடுக்கலாங்க. அதை தவிர பார்த்திங்கன்னா சிறுதானிய பாரம்பரிய அரிசியில் கிட்டத்தட்ட 30 வகையான சிறுதானிய பாரம்பரிய அரிசியில் சேர்ந்து அவல் வகைகளை மதிப்பு கூட்டி பண்ணுறோங்க. இந்த அவல் வகைகளை பார்த்திங்கன்னா ஈஸியாக உப்புமா செஞ்சு சாப்பிட்லாம். இப்போது மிளகு சம்பா, கொத்தமல்லி சம்பா, அந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குங்க. இதெல்லாம் உப்புமா செஞ்சு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ஊற வைக்க வேண்டிய டைம் இல்லை. அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து ஒரு பால் சக்கரை போட்டு கூட இதெல்லாம் பழக்கி விடலாம். வேறு எந்த இது ஓட்ஸ் கீட்ஸ்லாம் கொடுக்கறது போல் இது ஒரு ஆரோக்கியமான ஒரு உணவு முறையாக மாறுங்க. அதே மாதிரி நூடுல்ஸ், பாஸ்தாலாம் பார்த்திங்கன்னா மைதா இருக்காது, நோ MSG, no ப்ரிசர்வேட்டிவ்ங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வேறு ஏதோ பிராண்டில் ஏதோ கெமிக்கல்ஸ் இது கொடுக்கறத விட இது ஒரு ஆரோக்கியமான ஒரு நல்ல தலைமுறைக்கு எடுத்துக்காட்டாக போகும். அதை தவிர பார்த்திங்கன்னா மால்ட் பண்ணுறோங்க. பீட்ரூட் மால்ட், ஃப்ரூட் மால்ட் சொல்லிட்டு ஒரு 5 வகை பண்ணுறோம். அதில் மேஜராக பார்த்தீங்கன்னா beetroot malt and fruit malt எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸ் உண்டாங்க. அது எப்படின்னாக்கா பாலில் கலந்தோ தண்ணியில் கலந்தோ கொடுக்கலாம். ஹெச்பி லெவல்ஸ் கம்மியாக இருக்கவங்களுக்கு நல்ல ஹெச்பி லெவல்ஸை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குங்க. அதை தவிர பார்த்தீங்கன்னா தேன் நெல்லிங்க, பியூராக ஹனிலே ஊற வச்ச தேன் நெல்லி. இது வந்து பார்த்திங்கன்னா எந்த விதமான ஒயிட் சுகரும் இருக்காது. அந்த மாதிரி இதில் தேன் நெல்லி பண்ணுறோம். அப்புறம் சிறுதானிய பாரம்பரிய அரிசியில் பொரி பண்ணுறோங்க. சோளம், ராகி, கம்பு. பாரம்பரிய அரிசி பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி, கருடன் சம்பா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வகையான பாரம்பரிய அரிசிலையும் அவல் பொரியாகவும் பண்ணுறோம். So it's again it's value added. பிள்ளைங்களுக்கு பொரி உருண்டை பண்ணி தரலாம், கார பொரி சாலிச்சு தரலாம், ஒரு சாட் பண்ணி கொடுக்கலாம். ஸோ ஒரு ஹெல்த்தி ஆப்ஷன். சின்ன தலைமுறையிலேருந்து நம்ம இதை எடுத்துக்கிட்டு போயிட்டோம்னா அடுத்த ஜெனரேஷன் ரொம்ப ஆரோக்கியமான வளமான ஜெனரேஷனாக இருக்குன்றதுக்காக இந்த மாதிரி நிறைய வகைகள் இன்னும் சிறுதானியத்தில் கடலை மிட்டாய், அப்புறம் பார்த்திங்கன்னா தோசை மிக்ஸ் சொன்ன மாதிரி அதே மாதிரி ஹெர்பல் பொடியாகவும் பண்ணித்தரோங்க. ட்ரெடிஷ்னலாக இட்லி பொடி அந்த மாதிரி எல்லாமும் பண்ணித்தரோம்.
என்னுடைய பேர் வந்து அம்சா. நாங்கள் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கோம். நாங்கள் என்னென்ன பண்ணுறோன்னா, இப்போ காயின் பர்ஸ்லேருந்து பெரிய பெரிய ஹேண்ட்பேக்ஸ்லேருந்து ஜூட் அண்ட் காட்டன் பேக்ஸ் தான் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து இது வந்து லஞ்ச் பேக்.
இதில் வந்து ஜூட்டுக்கு மேலே கிளாத் கொடுத்து பண்ணுறோம். இது வந்து பசங்க ஸ்கூலுக்கு எடுத்துகிட்டு போகிற மாதிரியும் இருக்குது. இதே மாதிரி நேச்சுரல் ஜூட்லேயும் பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி நான் நேச்சுரல் ஜூட்லேருந்து அப்புறம் வந்து நம்ம வெஜிடபிள்ஸ் மார்க்கெட் போவோம் இல்லையா, அந்த மாதிரி பெரிய பேக்லேருந்து ஹேண்ட் பேக்ஸ் ஐட்டம்ஸ் வரைக்கும் பண்ணிகிட்ருக்கோம். என்னென்னு கேட்டிங்கன்னா கேரி பேக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக ஃபோல்டபுள் பேக்லாம் கூட பண்ணிகிட்ருக்கோம். இதெல்லாம் வந்து ட்ராவல் போது கேரி பேக்ஸ் அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி ஃபோல்டபுள் பேக்லாம் பண்ணுறோம். ஹேண்ட் பேக்ஸ் ஐட்டம்ஸ், இந்த மாதிரி ஹேண்ட் பேக்ஸ் ஐட்டம்ஸ்லாம் பண்ணுறோம். குட்டி குட்டி காயின் பர்ஸ்லேருந்து இதில் வந்து என்ன நம்ம வந்து வெளியே விற்கிறதுக்கும் எங்ககிட்ட இருக்க மேனுஃபேக்சரிங் கேட்டிங்கன்னா பிளாஸ்டிக் ஜிப் கிடையாது. அதே மாதிரி நான் ஓவன்ஸ் கிடையாது. எல்லாமே வந்து ஜூட் அண்ட் காட்டன்ஸ் மட்டும்தான், லைனிங் உட்பட. இப்போ அது கூட வந்து நாங்கள் வந்து ஸ்நாக்ஸ், குழந்தைங்க என்னென்ன ஸ்நாக்ஸ் கொடுத்து அனுப்பலாம், அவங்க என்ன ஸ்நாக்ஸ் சாப்பிடுவாங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிப்ஸு, என்னென்ன கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே அதுக்கு மாறிட்டாங்க குழந்தைங்க. அதனால் தேன் நெல்லிக்காய் போடுறோம். ப்ளஸ் வந்து இந்த பொடி ஐட்டம்ஸ் வந்து அவங்களுக்கு குழந்தைங்களுக்கு பருப்பு ஆட் பண்ணி தூதுவளை பொடி, கொள்ளு பொடி, ஆவாரம் பூ பொடி, தூதுவளை, ப்ளஸ் வந்து கறிவேப்பிலை எல்லாமே வந்து இந்த சிறுதானியத்துலேயும் இந்த கீரைங்க சேர்த்தும் அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கோம். ப்ளஸ் வந்து இந்த கம்பு முறுக்கு, லட்டு ஐட்டம் வந்து கம்பு லட்டு, தினை லட்டு, அப்புறம் வந்து கருப்பு உளுந்தில் பண்ணுறோம். அதே மாதிரி ஸ்டால்ஸ் போகும்போது கருப்பு கவுனியில் பாயாசம் செஞ்சு எடுத்துகிட்டு போவோம். இதெல்லாம் வந்து சாப்பிட சாப்பிட தான் அவங்களுக்கு பழக பழக வீட்லேயும் அவங்க இதை தினமும் எடுத்துப்பாங்க. அடுத்த ஜென்ரேஷனாவது நல்லா இருக்குன்ற ரீசனுக்காக இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கோம்.
வணக்கம், ஆர் திருக்கார்த்திகேயன். நாங்கள் இங்கே வந்து ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 3.5 ஏக்கர்ஸில் ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணிகிட்ருக்கோம். இதில் நாங்கள் மெயினாக வர வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய், மா, வாழை, இது மூணு தான் மெயின் எங்களுக்கு. மஞ்சத்தூள் வந்து நாங்கள் ரொம்ப மெயினாக பண்ணிகிட்ருக்கோம். மஞ்சத்தூள் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் விரலி மஞ்சள் எடுத்து அதை நல்லா அவிச்சிட்டு அதை காய வச்சு அதை பவுடராக்கி இங்கே எடுத்துகிட்டு வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம். இங்கேயே மார்க்கெட்டிங்கு, சென்னையில் வீடு இருக்குது, இங்கே ஃபுல்லாக மார்க்கெட்டிங் ரீஸ்டோர், OFM எல்லா இடத்துலையும் போடுறோம். ஊர்லேருந்து ஆற்காட்லேருந்து 10 கிலோமீட்டர் கண்ணமங்கலம் ரோடுன்னு கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க. அங்கே வந்து கருங்காலி குப்பன்ற ஊரில் 3.5 ஏக்கர்ஸில் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ, தேங்காய், மரவள்ளி கிழங்கு, நீல மாம்பழம். மாம்பழம் வந்து பார்த்திங்கன்னா 27 மரம் இருக்குது. ரசாக்கு, நீலம், செந்தூரா, செந்தூரா ருமானி கிராஸு, ருமானி, மல்கோவா, அந்த மாதிரி ரகங்கள் வச்சுருக்கோம். ஒட்டுக்காவும் இருக்குது. தேங்காய் எண்ணெய் பார்த்திங்கன்னா 1 லிட்டர் 300 ரூபா வருது, அரை லிட்டர் 100 ரூபா வருது. ஹோல்சேலும் இருக்குது, ரிட்டெயிலும் இருக்குது. அது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் உரம். நான் மெயினாக உரம் யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா மாட்டு சாணம் மட்டும்தான். அதை கலக்கி வச்சுட்டு ஒரு மாதம் கழித்து அது 2 மாதம் 3 மாதம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுற ஒரு ஒரு செடிகளுக்காக. அது பெஸ்டிசைட்ஸ்லாம் எதுவும் இல்லாமல், கெமிக்கல்ஸ் எதுவுமே இல்லாமல் ஆர்கானிக் மேன்யூர், கவர்மெண்ட்டை கொடுக்குற மேன்யூர்ஸை வச்சு நாங்கள் யூஸ் பண்ணுறோம் ஃபுல்லாகவே.
கல்யாணத்துக்கு அப்புறமா நான் சந்தித்த முதல் மிஸ்கேரேஜ், அதாவது குழந்தை தவறிட்டது, உருவாகி அதுவே கலைஞ்சது தான் என்னோடய வாழ்க்கையை மாற்றின முதல் இடமா இருந்தது. அதுலேருந்து எனக்கு ஏன் இது ஆச்சு அப்படின்னு தேட ஆரம்பிக்கிறதுல நிறைய விஷயங்களை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம எங்கே தப்பு பண்ணுறோம் அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போது பார்த்தா முக்கால்வாசி விஷயங்கள் லைஃப் ஸ்டைல்லையே நம்ம தப்பு பண்ணிடுறோம். நம்ம பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து அது எவ்வளோ ரசாயனம் உள்ள பொருட்களாக இருக்குது. முகப்பூச்சாகட்டும், பவுடர் ஆகட்டும், இல்லை ஒரு சென்ட் ஆகட்டும், நெயில் பாலிஷ் ஆகட்டும், இதெல்லாம் அழகு சாதன பொருட்கள்னு நினச்சா அது நம்மளுடைய ஆரோக்கியத்தை அதிக அளவில் பாதிக்கிற உண்மையை யாரும் தெரிஞ்சுக்கிறது இல்லை. அது எதால் செய்யப்படுது அப்படிங்கிறது எதையும் தெரிஞ்சுக்காம நம்ம அவசர காலத்தில் இந்த ஓட்டத்தில் நம்ம எதையோ ஒன்று வாங்கி பயன்படுத்திட்டு ஓடிடுறோம், சீக்கிரமாக வேலை முடிஞ்சால் போதும்னு. ஆனால் இது நாள்பட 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 உடம்புக்கு அவ்வளவு பாதிப்புகளை கொடுக்குது அப்படிங்கிறத ஏதோ ஒரு பிரச்சனைன்னு ஒன்று வந்ததுக்கப்புறமா அதுக்குமே மருத்துவங்கள் வந்து நமக்கு மருந்து மாத்திரைகளை கொடுத்தோ இல்லை ஒரு அறுவை சிகிச்சை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திடுறதை பார்க்க முடியுது. ஸோ இதை பற்றி தேடும்போது பெண்களுக்கான நோய்கள் அப்படின்னு பார்க்கும்போது கர்ப்பப்பை சார்ந்த நோய்கள் அதிகமாகவே இருக்குது. மாதவிடாய் தொந்தரவுலேருந்து பீரியட்ஸில் வர ப்ராப்ளம்லேருந்து அது மிகப்பெரிய பிரச்சனைகளாகவும் கேன்சர் அளவுக்கு வராத நம்ம பார்க்க முடியுது. இப்போ அந்த எண்ணிக்கைகள் அதிகமாக இருக்குது. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. அதில் ஒரு முக்கியமான காரணமாக இந்த one use pad, disposable sanitary napkin, அது ரொம்ப ஹைஜீனாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அப்படி ஒரு பேரை கொடுத்து அது நிறைய விளம்பரங்கள் செய்யப்பட்டு பெண்கள் அதை ரொம்ப ஈஸியாக வாங்கி பயன்படுத்திட்டு தூக்கி போட்டு போயிடுறாங்க. ஆனால் அதோட பாதிப்பு ஆரம்ப காலகட்டத்தில் தெரியறதில்ல. ஸோ அதில் வந்து எனக்கு இந்த மாதிரி அபார்ஷன் அப்படின்னு ஒன்று ஆனதுனால ஒருவேளை இது காரணமாக இருக்குமோ அப்படின்னு தேட போய் அதுக்கப்புறம் நான் துணிகளை பயன்படுத்தி அதை ஒரு வடிவமாக கொண்டு வந்து, முன்னாடி காலத்தில் துணிகள் தான் பயன்படுத்தினாங்க. அப்போது இவ்வளோ பிரச்சனைகளை இருக்கிறத நம்ம பார்க்க முடியாது. கர்ப்பப்பை சார்ந்த நோய்களோ இல்லை குழந்தையின்மையோ எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் இவ்வளோ பிரச்சனைகளை நம்ம பார்க்க முடியாது. அப்போ ரொம்ப அழகாக அதை கையாண்டிருக்காங்கன்றது தெரிஞ்சது தான். நம்மளுடைய அம்மான்னு கூட சொல்ல முடியாது, நம்மளோட பாட்டிக்கு முன்னாடி காலத்தில் இருந்தவங்கெல்லாம் கூட துணிகளை பயன்படுத்தி ரொம்ப ஆரோக்கியமாகவே இருந்திருக்காங்க. இதை கடந்து அழகாகவே போயிருக்காங்க. அது கூட தன்னை ஒரு இணைப்பை ஏற்படுத்திக்க முடிஞ்சிருக்கு. மாதவிடாய் பெண் அப்படிங்கிறத வந்து பயமுறுத்துகிற விஷயமா பார்க்காம, அச்சுறுத்துற மாதிரி பார்க்காம, எந்த ஒரு வலியும் இல்லாமல் ரொம்ப அழகாகவே அதை கையாண்டு அவங்க வந்திருக்காங்கன்னு சொல்லலாம். ஆனால் இப்போது அப்படி இல்லை. வயதுக்கு வரும்போதே அதிகமான வயிறு வலியும், அந்த காலகட்டத்தில் அந்த வயிறு வலியை தடுக்கிறதுக்கு மாத்திரையும், சீக்கிரமாக அதை கையில் அந்த துணியை வந்து துவைக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒன் யூஸ் பேடை ஈஸியாக இருக்குன்னு தாய்மார்கள் அம்மாக்களே அதை ரெஃபர் பண்ணுறதை நம்ம பார்க்க முடியுது. தன்னோட பெண் பிள்ளைகளுக்கு அதை கொடுக்குறத பார்க்க முடியுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த துணி பயன்படுத்தும் போது எனக்குள்ளே இருந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி வந்தது. எனக்கும் அந்த காலகட்டத்தில் அதிக வயிறு வலி வந்திருக்கு. அப்போது நான் மருந்து மாத்திரைகள் எடுத்திருக்கேன். அதுக்கு என்ன பண்ண முடியுமோ ரெமெடி மாதிரி நான் நிறைய எடுத்திருக்கேன். ஆனால் சரியாகினதில்லை. ஆனால் இந்த துணியை பயன்படுத்தும் போது அது எல்லாமே படிப்படியாக படிப்படியாக சரியாகி உடம்பு அழகாக தேறி வந்ததை நான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை அப்போ மற்ற பெண்களுக்கு சொல்லலாம் அப்படிங்கிறதுனால நிறைய பேர்கிட்ட பேசும்போது அவங்களுக்கு தனக்கு இருக்க பிரச்சனைகளை வெளிப்படையாக பெண்கள் இதெல்லாம் முன் வந்து ஒரு குடும்பத்துக்குள்ளே பேசுகிறதும் இல்லை. ஏன்னா மாதவிடாய் அப்படிங்கிறது, பீரியட்ஸ் அப்படிங்கிறது எப்படி ஆயிடுச்சுன்னா ஆண்கள்கிட்ட பேசக்கூடாதுன்னு ஆயிடுச்சு. அம்மாங்க கிட்டேயே கேட்டாலும் தெரியறதும் இல்லை. ஸோ இதுக்கான அவேர்னஸை கொடுக்க ஆரம்பித்தேன் நான். பள்ளிகளில், கல்லூரிகளில் எங்கெல்லாம் எனக்கு ஆட்கள் கேட்குறாங்களோ இல்லை என்னால் சந்திக்க முடியுதோ பிரச்சனை உள்ளவர்களை பார்க்கும்போது நான் நேரடியாகவே இதை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டேன் அவங்கக்கிட்ட. இப்படி பேச ஆரம்பிக்க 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 இதோட அவேர்னஸ் நிறைய கொடுக்க வேண்டியது இருந்ததுன்னு தெரிஞ்சு நான் ஸ்கூல்ஸ்க்கு, காலேஜஸ்க்கு எங்கே நம்மளை கூப்பிடுறாங்களோ அங்கே போய் நான் இதுக்கான அவேர்னஸை கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஒரு மிகப்பெரிய இடைவெளிக்கு அப்புறமா எனக்கு வந்து குழந்தை இன்மை அப்படிங்கிறது வெளியில் வந்து குழந்தை பேர் முடிஞ்சு இப்போ நான் திரும்பவும் இதை கையில் எடுத்து இதை வேறு லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும். வேறு லெவலுக்கு அப்படின்னும் போது இன்னும் நிறைய பேருக்கு இதை எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்க்குறேன். பெண்களுக்கு இந்த அரசாங்கம் வந்து பல உதவிகளை செஞ்சுக்கிட்டு இருக்குது. பெண்களோட முன்னேற்றத்திற்கும் பெண்களுடைய நலனுக்கு பெரிய உதவிகள் செஞ்சுட்டு இருக்கு. அரசாங்கம் இதை கையில் எடுக்கும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது. ஏன்னா இப்போ பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகராக நிறைய வேலை செய்ய வெளியில் வந்துட்டாங்க. பொருளாதாரத்தை ஈட்டணும் அப்படிங்கிறதுல வெளியில் வந்திருக்காங்க. தன்னுடைய ஹெல்த்து, தன்னுடைய உடல் ஆரோக்கியத்தை பணயமாக வச்சு இப்போ அவங்க வேலை செய்யணும், நம்மளும் பொருளீட்டணும், குடும்பத்துக்காக பண்ணணும், தனக்காக பண்ணிக்கணுன்றது வராங்க. ஆனால் அவங்க பணையம் வைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஏன்னா இப்போ நிறைய குழந்தைகள் வந்து மைதா மாவில் செஞ்ச பிஸ்கட்ஸையும் மைதா மாவில் செஞ்ச கேக்கு இப்போ நிறைய ட்ரெண்டில் வந்திருக்கு. ப்ரௌனீஸ் அப்படிங்கிறது, கேக்கு, இதெல்லாம் சாப்பிட்டு அவங்களுக்கு உடல் பிரச்சனைகளை நிறைய சந்திச்சிட்டு இருக்காங்க. மைதா பொருள் தான் செய்கிறாங்க, அதை ஒரு சோர்ஸ் மெட்டீரியலாக போட்டு செய்கிறாங்க அப்படின்னாலும் அதை பதப்படுத்துறதுக்கு preservatives, artificial colour, artificial fragrance இது எல்லாமே கொடுத்து இன்ஃப்ளூயன்சர், எமல்சிஃபயர் இந்த மாதிரி அதிகப்படியான ரசாயனங்களை பயன்படுத்தி தான் அந்த பிஸ்கெட்டும் ப்ரெட்டும் கேக்கு இதெல்லாமே பண்ணுறாங்க. இது இல்லாமல் பத்தாததுக்கு க்ரீம், அந்த க்ரீமில் உள்ள கலர் இது எல்லாமே ஆர்டிஃபிஷியல் கலர், அதில் இருக்க வாசனை இது எல்லாமே வந்து ஆர்டிஃபிஷியல். அது மொத்தத்தில் அது மைதா ரொம்ப கம்மியான அளவில் பயன்படுத்தி எமல்சிஃபயர்ன்ற விஷயம், எமல்சிஃபயர் அப்படிங்கிற ஒரு பொருளை பயன்படுத்தும் போது அது அதிக அளவில் பெருசாக நமக்கு அது காமிக்கும், அதிக சைஸில் வந்து அளவு பெருசாக்கி கொடுக்கும். ஸோ இதெல்லாம் பயன்படுத்தும் போது தான் உங்களுக்கு அந்த மாதிரி பிரச்சனைகள், உடல் சார்ந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போது இதை மாற்றி இந்த கோதுமையிலையும் பாரம்பரிய அரிசியிலையும் சிறுதானியங்கள்லையும் செய்கிற இந்த எங்களோட மில்லட் பேக்கர் அப்படிங்கிறதுல வந்து பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா எதுவும் இல்லாமல், ஆர்டிஃபிஷியல் கலர், ஃப்ரேக்ரன்ஸ் எதுவுமே இல்லாமல், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாமல், வெள்ளை சர்க்கரை இல்லாமல் எங்களால் அழகாக பண்ண முடியுது. இது நல்ல ஒரு வரவேற்பையும் எடுத்துக்கிட்டு இருக்குது. குழந்தைங்களுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்குமே இதோட மனம், சுவை எல்லாமே எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க.